I welcome you to learn English. First ஸ்டாண்டர்ட்லேருந்து Tamil மீடியம்லேயே படிச்சுட்டு வந்தவங்களுக்காக ரொம்ப பேசிக் இங்கிலீஷ் சென்டென்ஸ் ஃபார்மேஷன், அதாவது இங்கிலீஷ் சென்டென்ஸ் எப்படி எழுதுறது, நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது, அந்த மாதிரி சென்டென்சஸ் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிங்க. அதாவது நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, I am writing, I am learning, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம லேர்ன் பண்ணோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோடைய லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிறோம். ஐ அப்படின்னா நான், ஆம் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஏ ஒரு ஸ்டூடெண்ட் மாணவன், ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட். அதே மாதிரி தான் அந்த ஐயை எடுத்துட்டு ஹீ வருது. ஓகே, he அப்படின்னா அவர் இல்லைன்னா அவன். ஐக்கு மட்டும்தான் ஆம் வரும். இந்த ஹீ வந்துருச்சுன்னா இஸ் மட்டும்தான் வரும். He is a student. அதே மாதிரி தான் இஸ்னா இருக்கிறார், அவர் ஒரு மாணவராக இருக்கிறார், அதாவது அவர் ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லலாம். ஹீ அப்படின்னா அவர், அவன் ரெண்டுக்குமே ஹீ தான். அவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னா he is a doctor, he is a teacher, he is an engineer, he is a tailor, இந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ இந்த டாக்டர் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு வேர்ப் ஆட் பண்ணுறதை பார்த்தோம். இந்த வீடியோக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோவில் நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டால் ஐ ஆம் ரைட்டிங், ஐ ஆம் லேர்னிங் அப்படின்னு ஆன்சர் பண்ணுறதுக்கு பார்த்தோம். இந்த வீடியோவில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் அந்த டாக்டர் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு கோ அப்படிங்கிற ஒரு வேர்ப், ஒரு எக்ஸாம்பிளுக்கு கோன்னா என்னது, போ அப்படின்னு அர்த்தம். அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம். கோ அப்படின்னா போ, கோயிங் அதாவது ப்ளஸ் ஐஎன்ஜி வந்துச்சுனாலே அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ he is going அப்படின்னா அவர் போய்கொண்டிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி வாக்கியங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ரக்சரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சின்னதாக ஒரு எக்ஸசைஸும் இருக்குது. அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now he is a doctor, he is a tailor, he is a teacher. அந்த ஏ டீச்சர், ஏ டாக்டர் அதை எடுத்துட்டு வேர்ப் ஆட் பண்ணுறோம். For example, another example, walk அப்படின்னா நடக்கிறது, அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம், வாக்கிங். He is walking அப்படின்னா அவர் நடந்து கொண்டிருக்கிறார். யாராவது உங்ககிட்ட அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா he is studying, he is working, இந்த மாதிரி சொல்லலாம். ரொம்ப பேசிக் வேர்ப்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். காலையில் இருந்து ஈவினிங் வரையும் தூங்க போகிற வரையும் நம்ம என்னென்ன செய்கிறோம் அந்த செயல்கள், அதுக்கு இங்கிலீஷ் ஈக்குவலண்ட் வேர்ப்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ரொம்ப ஈஸி தெரிஞ்சுக்கிறது. அதில் பாதி இது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி.
அந்த மாதிரி வேர்போட ஐஎன்ஜி சேர்த்தோன்னா அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். He is working அப்படின்னா அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். He is teaching, அவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். She is listening, she அப்படின்னா அவள், அவள் கவனித்து கொண்டிருக்கிறாள். இந்த மாதிரி சப்ஜெக்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது சிங்குலராக ஒருமை, he she ஒருமை. அதே மாதிரி the student, அந்த மாணவன், இதுவும் ஒருமை தான். The student is answering, அந்த மாணவன் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். It is working, இது வேலை செய்து கொண்டிருக்கிறது. He is calling, அவர் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். She is dancing, அவள் ஆடிக்கொண்டிருக்கிறாள். லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி ஐ ஐ ஆம் ஈட்டிங், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். The bell is ringing, மணி அடித்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்களால் ஈஸியாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். இந்த தமிழ் வாக்கியங்களை பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஈஸியாக உங்களால் சொல்ல முடியும் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். Now check your answers. I am cleaning, நான் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். He is jumping, அவர் குதித்து கொண்டிருக்கிறார். Car is moving, car நகர்ந்து கொண்டிருக்கிறது. Student is writing, மாணவன் எழுதி கொண்டிருக்கிறான். Doctor is checking a patient, doctor வந்து பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாமே எல்லா செயல்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ப்ரெசன்ட் Continuous Tenseல் சொல்கிறோம். அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். இப்போ ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இங்கிலீஷில் உங்களால் சொல்ல முடியும். அதுதான் ப்ரெசன்ட் Continuous Tense. So அந்த டென்ஸை நம்ம பார்க்காமலே சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு குழந்தை தூங்கி கொண்டிருக்கிறது, தண்ணீர் கொதித்து கொண்டிருக்கிறது, பஸ் வந்து கொண்டிருக்கிறது, மிஷின் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்ல முடியுது. ஃபைனலாக again a few Tamil sentences, இதை டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். I am drinking water, நான் தண்ணீர் குடித்து கொண்டிருக்கிறேன். He is catching balls, அவர் பால்ஸை பிடித்து கொண்டிருக்கிறார், பந்துகளை பிடித்து கொண்டிருக்கிறார். She is singing, அவள் பாடிக்கொண்டிருக்கிறாள். ஐ ஆம் வாக்கிங், நான் நடந்து கொண்டிருக்கிறேன். Bird is flying, பறவை பறந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் இதிலிருந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனோன்னா கண்டிப்பாக உங்களால் ஒருத்தர் கேள்வி கேட்டால் ஆன்சர் இங்கிலீஷில் சொல்ல முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.